அண்மை செய்தி. புதுச்சேரியில் அடர் நிறமேற்றப்பட்ட பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். ராஜகுமார், விவரங்களை சொல்லுங்க. புதுச்சேரியில் அடர் நிறமேற்றப்பட்ட பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். ராஜகுமார், புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
புதுச்சேரியில் அடர் நிற பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பஞ்சு மிட்டாய் வியாபாரிகள் உணவு பாதுகாப்பு தரச்சான்று பெற்ற பிறகே விற்பனை செய்ய வேண்டும் எனவும் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது குறித்து துணைநிலை ஆளுநர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் குழந்தைகள் வாங்கி உண்ணும் நிறமூட்டப்பட்ட இந்த பஞ்சு மிட்டாயில் நச்சுப் பொருட்கள் கலந்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பரிசோதனையில் அடர் நிறமூட்டப்பட்ட இந்த பஞ்சு மிட்டாயில் ரோடபின் பி என நச்சுப் பொருட்கள் கலந்திருப்பதை உறுதி செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அடர் நிறமேற்றப்பட்ட பஞ்சு மிட்டாய் புதுச்சேரியில் தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கிறார். மேலும் பஞ்சு மிட்டாய் வியாபாரிகள் உணவு பாதுகாப்பு தரச்சான்று பெற்று விற்பனை செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். தரச்சான்று பெறாதவர்கள் உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை முறையாக அணுகி இந்த தரச்சான்று பெற்று பஞ்சு மிட்டாய் விற்பனையை தொடங்கலாம் எனவும் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருக்கிறார். எவ்வளவு விரைவாக அவர்கள் உணவு பாதுகாப்பு தரச்சான்று பெறுகிறார்களோ அவ்வளவு விரைவாக வியாபாரத்தை தொடங்கலாம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதுவரை பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்படுவதாகவும் மீறுபவர்கள் மீது விதிமுறைகளின்படி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே புதுச்சேரியில் தற்போது இருக்கக்கூடிய சூழலில் அனுமதி இல்லாமல் அந்த பஞ்சு மிட்டாய் விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு செய்தி குறிப்பை துணை தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே அனுமதி பெற்று பஞ்சு மிட்டாய் விற்பவர்கள் இந்த பஞ்சு மிட்டாய், இருப்பினும் அனுமதி பெறாதவர்கள் இந்த அனுமதி பெறாமல் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடாது என்ற ஒரு உத்தரவையும் தற்போது துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பிறப்பித்திருக்கிறார்.
புதுச்சேரியில் அடர் நிறமேற்றப்பட்ட பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார். புதுச்சேரியில் அடர் நிறமேற்றப்பட்ட பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சு மிட்டாய் வியாபாரிகள் உணவு பாதுகாப்பு தரச்சான்று பெற்று விற்பனை செய்ய வேண்டும் என்றும் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தடையை மீறுபவர்கள் மீது விதிமுறைகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருக்கிறார். புதுச்சேரியில் அடர் நிறமேற்றப்பட்ட பஞ்சு மிட்டாய்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தடையை மீறுபவர்கள் மீது விதிமுறைகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருக்கிறார்.